ஓ நாங்கட்டேடு எடுத்தும் அங்கே புரட்டு நண்ட மக்களுமே புரட்டி வாத்தம் மண்ணா வாத்தும் ஒரு என்னப்பா எங்குழந்தே என்னப்பா எங்குழந்தே மிக்கே திசை என்ன வந்தே குழந்தை கருப்பனுக்குத்தானும் மண்ணா கரியும் படையல் என்ன எல்லஞ்சாராய் வனபூசைன்னு சொல்லி கொடுத்ததென்ன குழ குழந்தை என்னமோ கட்டைக்கு ஒரு சோறு இல்லாம ஓ நான் கடந்தோடி வாரே அப்பா என்னமோ ஒரு தடுமாற்றம், நான் அதை எந்த நிலையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அப்படியா? அடையே என்னமோ கருப்பனுக்கு பூசி கொடுக்குதுகோ மக்கா, நீ எடுத்து வச்சு கொடுக்குறீங்க. அடா மானிட மூச்சு காத்து மேலே படக்கூடாதுடா குழந்தை. என்ன என்னமோ குழந்தை என்னமோ எனக்குன்னு எடுத்து கொடுக்கறக்கு நாலு குழந்தைய வச்சிருக்கிறேன். அந்த குழந்தையை தாண்டி குழந்தைய இதை எடுத்து கொடுக்கக்கூடாது. அடா இது எல்லாம் கொஞ்சம் மாறுதல நடந்தது. எனக்கு பூசைக்குன்னு வச்சா ஏய் மூச்சு காத்து கூட மேலே படக்கூடாதுடா. உனக்கு குழந்தை என்ன செஞ்சுவா இப்போ போனா சரி செய்து தாரே, இதை கண்டு கலங்காதே, முப்பது நாளுக்குள்ள ஆத்தி தரம் போ.
உடம்பு சரியில்லை, மருத்துவ
நம்ம அதுதான் நான் சொன்னேன்டா குழந்தை, எதனால பட்டுச்சுன்னு சொன்னேன், எதனால வந்ததுன்னு சொன்னேன். அட போ இதை செஞ்சு வா, சரி செஞ்சு தாரேன். மருத்துவம் பார்த்தேன் கேட்கல, அட போய் பாரு, முழுமையா சரி செய்து தாரேன். இந்த என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா வேலையாடும்மா அப்பா எங்க குழந்தே வடக்கே திசை என்ன வந்தே குழந்தை என்ன கருப்பனுக்குத்தான் ஆ கரியும் படையலும் கல்லஞ்சாராயோ கனபூசைன்னு சொல்லி கொடுத்ததண்ணா. ஆ அட குழந்தை,
என்னடா?
என்ற பண்ணையத்துக்கு ஒரு கூட்டு பண்ணையம் வேணும்னு என்னை கூட கூட்டிட்டுன்னு சொல்லி எனக்கு ஒரு பூசை கொடுக்குறா குழந்தை. நீ கொடுத்த பூசையில் என் கும்பி குழந்தது குழந்தது போல மாடை குளிர வச்சு தாரேன். எங்கள் அங்கம் குழந்தது. அடாப்பா, நான் என்னமோ என் இடத்துக்கு வந்தேன், எனக்கு நான் குளிரும்படி செஞ்சு கொடுத்தேன்னு செஞ்சு தாரேன், போதுமா? அட என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா விளையாடும் மாடேனா பச்சை தின்னி மாடா நாடா நம்ம அப்பா எங்க குழந்தே தெக்கே திசைன்னு வந்தேன். அடே உடல்நிலை கோளாறு இந்த வாட்டி வதைக்குது அப்படின்னு கேட்டேன்னு கேட்டு வந்தேன் அப்படின்னு இல்லைடா குழந்தை. இந்த தெற்கு திசையும் மண்ணா குடியிருக்கும் மனே வடக்கன் தெற்கு திசை குடியிருக்கிற மனே வடக்கு வாசல் நிறையா என்னமோ என்னை கூலியும் பண்ணுது. அட குழந்தை, என்னமோ அம்பு பெருசா படல, ஆனா பட்ட காய் மாறலடா, ஏப்பா அப்படின்னு கேட்டு வந்தேன். அப்படியா? அட குழந்தை, கருப்பனுக்கு ஒரு இடத்துல நான் அணிவிடை செய்கிறேன். அடாப்பா, நான் நான் ஒரு ஓலை கூடை ஒன்று தலையில் வச்சு வாரேன். அப்படியா குழந்தை, அங்கே ஒரு தப்பு காணிக்க ஒன்று எடுத்து வையே, ஓ சரியா கிடைக்கி, ஒரு வேளை அங்கே போயிட்டு வா. அடா ஆறுமா ஆறடா, நான் வடுத்தறியாம ஆத்தி தாரேன்னு சொன்ன சொல்லு மாறாது, பயப்படாதே. என்னப்பா என் குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா விளையாடும் மாடேனா பச்சை தண்ணி மாடானடா நம்ம என்னப்பா என் குழந்தே வடக்கே திசைன்னு வந்தேன். அப்படியே வடக்கு திசை இருந்து குழந்தேன். அப்படியே உடல் நிலை கோளாறுன்னு வந்தேன். அப்படியே அதுக்கான தீர்வும் ஆனேன்.
பரவாயில்ல சாமி. இப்போ
நான் குழந்தை, எனக்கு என்னமோ ஓடுற பங்குக்கு எனக்கு பத்து ரூபா வேணும்.
சாமி
அப்படியா?
ஆமாம் சாமி, எது போகிற குழப்பம் எது ஓடிட்டு இருக்கு மேடம்.
கேட்டேன். குழந்தை, அளந்து தாரம்போ.
சரி.
டேய், நான் அள்ளி கொடுத்தேன், அது அட்டாளி நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு அள்ளி கொடுத்த போது விட்டுட்டேன், இன்னைக்கு தடுமாறுற போ.
ஆ.
கட்டைக்கும் காயத்துக்கும் ஒரு தடுமாற்றம் இல்லாம படி இழந்து வாரேன்.
சரிங்க சாமி, இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண பண்ணலாமா சாமி?
அட மக்களுங்கோளந்தே மானிட சின் அட குழந்தை செஞ்சு வா, ஒன்றும் வராது, பயப்படாதே.
சரி சாமி, இந்த கிழக்கு வீட்டுக்கு போலாமா வேண்டாமா சாமி?
ஆனா அட மக்களுங்குழந்தை அடே குழந்தை, அதனால தொந்தரவில்லை, போய் வா.
கிளம்பி போறதே இல்லை, போறதே இல்லை. சரி
ஆனா அதனால உனக்கு தொந்தரவில்லை, பயப்பட வேண்டாம்.
சா- சாமி, அண்ணன் வீட்டுல ஒரு பொருள் போயிருச்சு, கிடைக்குங்களா?
நம்ம கலங்குழந்தே மானிட ஜென்மம் பண்ணா மருகுதன்னா போனா கை உடிச்சு தாரம்போ. இந்த என்னப்பா எங்குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா வேலையாடும் மாடேனா பச்ச அடனடா நம்ம பிணந்து நீ என்ன என்னப்பா எங்குழந்தே கிழக்கே திசை என்ன வந்தே. அப்படி கிழக்கு திசை இருந்து குழந்தே என் குடும்ப வாழ்க்கை பிரிவினையாய் நிற்கிறேன். அந்த பிரிவினைக்கு தீர்வு கேட்டு வந்தேன். கேட்டு ஒரு குழந்தை வந்தடா, நீ இல்லடா குழந்தை. அட என்னப்பா என் குழந்தை, நான் அப்படி போய் பார்த்தேன், போராடி பார்த்தேன், எனக்கு எசவா நிக்கல, இது என்னன்னு கேட்டுக்கொண்டு வந்தேன். அப்படியா
நான் பெத்த பசங்க எதுவுமே ஒரு நிலையில இல்ல சாமி.
மக்களுங்குழந்தே மானிட ஜென்மம் பண்ணா மருகு தன்னா. அடையப்பா, நல்ல நிலையும் இருக்கும்போது மனதளவுல தடுமாற்றம் கண்டீங்க. இன்னைக்கு நான் ஓடி பிடிக்கணும்னு நினைக்கிறேன், அது எட்ட பறக்குது, கைக்கு கிடைக்குமான்னு நினைக்கிறேன். வரும், பயப்படாதே, நானே கை பிடிச்சி தாரேன். ஆனா வம்புக்கு போனா வரும், வம்புல வராதுடா, அது வழியே வரும், நானே கொண்டு வந்து தாரேன், அவசரப்படாதே. அடா என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா வேலையாடும் மாடேனா பச்சை தின்னி மாடனடா நம்ம என்ன.